எல்லாம் அக்கட்டக்கோ மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் நிலையில் பேசுகிறேன். இன்றைக்கி நாம வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம பிக் பாஸில் நடித்தாங்களா ஜோவிகா, அவங்களோட அம்மா vanitha vijaykumar, அவங்களுக்கு திருமணமா, மீண்டும் ஒரு திருமணமா? இதைத்தான் நம்ம வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் நான் பேசுகிற எல்லாமே தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம vanitha vijaykumar அவங்களுக்கு வந்து இப்போ புதுசாக ஒரு மேரேஜ் நடந்திருக்காங்க. நான் ரொம்ப ஷாக்காயிட்டேங்க, பயங்கரமான ஷாக்கு. என்னடா மறுபடியும் மேரேஜ் பண்ணியிருக்காங்களா, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கடைசியில் வந்து அது ஷூட்டிங் அங்கே படம், சரியா, ஒரு புது படம் அவங்களோட ஓன் ப்ரொடக்ஷனில், vanitha vijaykumar அவங்களோட ஓன் ப்ரொடக்ஷனில் தயாரிப்பில் ஒரு படம் வந்து பண்ணிகிட்ருக்காங்களாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராபர்ட் ப்ரூஸ் மாஸ்டர் இருக்கார்ல, robert master, அவர் கூட வந்து மேரேஜ் பண்ணுற மாதிரி ஒரு சீனுங்க, தாலி கட்டுற மாதிரி ஒரு சீன் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் கல்யாணம்லாம் கிடையாதான், நடிப்பு மட்டும்தானாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நல்ல ஒரு பெரிய ஒரு கலைஞர், அப்புறம் வந்து அவங்க அப்பா பேரை சொன்னாலே நாட்டாமல் தீர்ப்பை மாற்றி சொல்லுங்க மாதிரி அவங்க அப்பா நாட்டாமே நடித்த ஒரு மாமனிதர் விஜயகுமார் சார், அவங்களோட பொண்ணு வனிதா திருப்பியும் வந்து கல்யாணம் முடிச்சிட்டாங்களா அப்படின்னு கொஞ்சம் ஷாக்கானேன். ஆனால் அந்த படத்தோட அப்டேட் வந்து அவங்க நடிக்கிற படம் அவங்களே எடுக்கிறாங்க சொந்தமாக, ஓன் ப்ரொடக்ஷனில் எடுத்துகிட்டு அதில் வந்து ராபர்ட் மாஸ்டரை கல்யாணம் முடிக்கிற மாதிரி ஒரு சீன் வச்சுருக்காங்க. கல்யாணம் கிடையாது, சீன் மட்டும் தான். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி கல்யாணமா அப்படிலாம் கிடையாது, கல்யாணம் நடிப்பு தான், சரியா? அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நெல்லை வேலு சோசியல் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.